டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
அந்த அம்பாள் கிட்ட போயிட்டு வந்த அனைவருக்குமே இது வரைக்கும் கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா நோன்ற ஒரு ரிசல்ட்டே உங்களுக்கு கிடைக்காது. அந்த இடத்துல காலை வச்சேன்பா, அந்த அம்பாள் கிட்ட வேண்டிக்கிட்டேன்பா, இன்னும் குழந்தை இல்லைன்னு யாருன்னா ஒருத்தரை சொல்ல சொல்லுங்கள், இந்த வீடியோ கமெண்ட்டாக சொல்ல சொல்லுங்கள். ஒரு சில இடங்களில் ஜோதிடம், ஜாதகம், வாஸ்துவை தாண்டி ஒரு சில விஷயம் வேலை செய்யும். அதுதான் அந்த பிரபஞ்சம், அதுதான் அந்த ஈர்ப்பு விதி, அதுதான் அந்த சக்தின்னு சொல்கிறோம். நம்மளுக்கு மேலே ஒரு சக்தி இயங்கிட்டே இருக்குது, அது நம்ம உணரல. ஓ ஜஸ்ட் லைக் தட்டுன்னு எல்லாருக்கும் சொல்கிற மாதிரி நைன்ட்டிக்கு சொல்லிட முடியாது. ஏன்னா வாழ்க்கையில் ஒன்றும் வேலை கிடைக்காது, கிடைச்சாலும் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் சம்பளத்துக்கு வேலை கிடைக்கும். அப்படியும் ஒரு லட்சம் வாங்குறான்னா ப்ரெஷர் இருக்கும். திருமணம் பண்ணிட்டா எதிர்பார்த்த மாதிரி மனைவி இருக்காது. இப்படி பல சிக்கல்களை சந்தித்து கொண்டே நாள்தோறும் சந்திக்கிறவன் தான் அந்த நைன்டி கிட்ஸ். ஜாதகத்தில் இல்லாத விஷயம் லைஃப்பில் நடக்காது. கிரகங்கள் தானே முடிவு பண்ணுது, நம்ம வாழ்க்கையே அதானே முடிவு பண்ணுது. நீ என்ன பேசணுன்றதே அதான் தீர்மானிக்கும். அப்படி இருக்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அது வேலை செய்யும். நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, குழந்தை பிறக்கிறதுக்கு லக்னம் குறித்து கொடுங்க, டைம் குறித்து கொடுங்க, நட்சத்திரம். நான் செய்ய மாட்டேன். அதெல்லாம் இயற்கை விதிமீறல். அதெல்லாம் அதெல்லாம் இயற்கையாக நடக்கக்கூடிய விஷயம். அதை போய் நம்ம வந்து செயற்கையாக மாற்றும் போது அது கண்டிப்பாக அவங்களுடைய லைஃப்பில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்.
Behind பக்தி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கண்மணி. இந்த நிகழ்ச்சியில நம்முடன் இணைந்திருப்பவர் ஏஎல்பி சம்பத் சுப்பிரமணியம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
பொதுவா வந்து கல்யாணம் இந்த வயசுல இப்ப இருக்க காலகட்டத்துல பாத்தீங்கன்னா கல்யாணம் அப்படின்ற ஒரு விஷயம் எனக்கு நடக்கவே இல்லை, இவ்வளோ வருஷம் ஆகுது, அதே மாதிரி லவ்வும் எனக்கு செட் ஆகல அப்படின்ற ஒரு விஷயம் பெரிய விஷயமா இருந்துச்சு. ஆனா அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் இந்த குழந்தையின்மை அப்படின்ற ஒரு விஷயம் நிறைய பெண்களுக்கு வந்து நிறைய ஃபேமிலிக்கு வந்து அது அஃபெக்ட் ஆயிருக்கு. ஸோ இந்த குழந்தையின்மை அப்படின்ற ஒரு விஷயம் அவங்க ஜாதகத்துல இருந்தே இருக்குமா? அதனால அதுல இருந்து இருக்க பலனா இது இல்லை எப்படி?
உண்மை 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 ஜாதகத்துல இருந்தே இருக்கும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
அப்படியா?
அது மேஜராக வாஸ்து ஒவ்வொரு வீட்டிலும் இந்த குழந்தை தெளி போகிறதுக்கு மேஜராக வேலை செய்து வாஸ்து வேலை செய்யும். அவங்க வீட்டில் வடமேற்கு பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். அது இல்லாமல் குழந்தை கிழக்கு மற்றும் வடமேற்கு பாதிக்கப்பட்டால் குழந்தையின்மை பிரச்சனை வரும். அதில் கண்டிப்பாக அதில் துளி அளவும் மாற்றம் கிடையாது. ஒவ்வொரு எத்தனை கோடி வீடு எடுத்தாலும் அது அப்படியே கரெக்டாக வேலை செய்யும். இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கல்யாணம் பண்ணுறதே பெரிய விஷயமா இருக்குன்னு பார்த்தா அதோட பெரிய விஷயம் குழந்தை பெற்றுக்கிறதா இருக்குது. எங்கே பார்த்தாலும் கருத்தரிப்பு மையம் ஓப்பன் ஆயிடுச்சு. அதனால் இது ஒரு பெரிய வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமா தான் நானும் பார்க்குறேன். இப்போ இந்த மாதிரி குழந்தையின்மை பிரச்சனைக்கு நம்ம ஜோதிடம், வாஸ்து இதெல்லாம் உண்மையாக இருந்தால் கூட இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோவிலில் ஒரு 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 முகூர்த்தம் அன்னைக்கு இரநூறு நூறு பேருக்கு ஒரே இடத்தில் அந்த சீமந்த நிகழ்ச்சி நடக்கும். நம்ம திருவள்ளூர் மாவட்டத்தில் புட்லூர்ன்ற ஒரு ஊரில் அங்காளம்மன் கோவில், பூங்காவனத்தாள் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த அம்பாள். அந்த அம்பாலே வந்து பார்த்திங்கன்னா மாசமாக தான் இருப்பாங்க.
அப்படியா?
அம்பாள் படுத்துட்டு இருப்பாங்க, அம்பாள் ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்க. அந்த அம்பாள் கிட்ட போயிட்டு நான் வந்து ப்ரெக்னென்ட் ஆன பிறகு உன் சன்னதியில் வந்து நான் பூ முடிச்சுக்கிறேன், உன் சன்னதியில் வந்து நான் சீமந்தம் பண்ணிக்கிறேன்னு வேண்டுறவங்க எல்லாருக்குமே குழந்தை பிறந்துடும். இன்றை வரை பல லட்சம் பேருக்கு அங்கே சீமந்தம் நடந்திருக்கு. நேற்று நான் அங்கே போயிட்டு வந்தேன். கிட்டத்தட்ட ஒரு நூறு பேருக்கு ஒரே இடத்துல சீமந்தம் நடக்குது.
ஓ, நூறு பேருக்கு இப்பவும் நடக்குது.
நூறு பேருக்கு சும்மா, அதாவது அடிச்சு விடுறதுலாம் கிடையாது. நீங்கள் எண்ணி பார்த்தீங்கன்னா நூறு விட அதிகமாக இருக்கும். நான் சொல்கிறது நிற்க இடம் கிடையாது. அவங்க சொல்கிறாங்க இரநூறு கூட நடக்கும் சார் சில நேரங்களில் அப்படின்றாங்க. ஏன்னா அந்த அம்பாள் என்ன பண்ணுறாங்கன்னா மாசமாக இருக்கிற மாதிரி அங்கே படுத்துட்டு இருக்காங்க. பின்னாடி கருவறையில் அங்காளம்மன் இருப்பாங்க. அவங்க அம்பாள் பேர் வந்து பூங்காவனத்தாள். அந்த அம்பாளை போய் பார்க்கும் பொழுது உங்கள் வீட்டில் வாஸ்து குறையாக இருந்தாலும் ஜோதிட ரீதியாக குறையாக இருந்தாலும் உங்களுக்கு புத்திர பாக்கியத்தை கொடுத்துருவார். அவளே அந்த வாஸ்து குறையும் ஜோதிடத்தில் இருக்க குறையும் ஏதோ ஒரு இயற்கை மூலயமா சரி செஞ்சு விட்டுருவாள். யாருன்னா ஒருத்தர் அனுப்பிச்சு ஆல்ட்ரு பண்ணி எதனா பண்ணிடுவாள். ஆனால் அந்த அம்பாள் கிட்ட போயிட்டு வந்த அனைவருக்குமே இது வரைக்கும் கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா நோன்ற ஒரு ரிசல்ட்டே உங்களுக்கு கிடைக்காது. அந்த இடத்துல காலை வச்சேன்பா, அந்த அம்பாள் கிட்ட வேண்டிக்கிட்டேன்பா, இன்னும் குழந்தை இல்லைன்னு யாருன்னா ஒருத்தரை சொல்ல சொல்லுங்கள், இந்த வீடியோ கமெண்ட்டாக சொல்ல சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஏன்னா அந்த அம்பாளுடைய அனுகிரகம் மிகப்பெரிய அனுகிரகம். திருவள்ளூர் மாவட்டம் பூங்காவனத்தால் புட்லூரில் இருக்கக்கூடிய பூங்காவனத்தால் அங்காளம்மன் கோயிலில் போயிட்டு மாசமாயிட்டேன் அப்படின்னு ஒரு நல்ல செய்தி வந்த உடனே இங்கே வந்து நான் சீமந்தம் பண்ணிக்கிறேன்னு ஒருத்தர் வேடிக்கை சொல்லுங்கள். நிச்சயமாக இந்த சேனல் வாயிலாக அந்த அம்பாள் சொல்லக்கூடிய விஷயத்தை நம்ம சொல்கிறோம். அவங்களுக்கு அப்படியே அந்த பிராத்தம் உண்டாகும். அதே இடத்தில் சீமந்தமோ இல்லை பூ முடிச்சோ ஒரு பெரிய ஒரு ஃபங்க்ஷனை பண்ணி அந்த அம்பாளுக்கு நன்றி கடன் செலுத்தும் பொழுது மிகப்பெரிய ஒரு வெற்றியை அந்த தம்பதிகள் அடைவார்கள் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஏனால் ஒரு சில இடங்களில் ஜோதிடம், ஜாதகம், வாஸ்துவை தாண்டி ஒரு சில விஷயம் வேலை செய்யும். அதுதான் அந்த பிரபஞ்சம், அதுதான் அந்த ஈர்ப்பு விதி, அதுதான் அந்த சக்தின்னு சொல்கிறோம். நம்மளுக்கு மேலே ஒரு சக்தி இயங்கிட்டே இருக்குது, அது நம்ம உணரல. நம்ம என்ன நினச்சிக்கிறோம், தெய்வம் கல்வடிவில் இருக்கா? இல்லை, அது உலகம் எல்லா இடத்துலையும் பரவி இருக்கு. நீங்கள் செய்யக்கூடிய ஒரு ஒரு செயலையும் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் மாதிரி அதை பார்த்துக்கிட்டே இருக்கு, கவனிச்சுக்கிட்டே இருக்கு. அதனால் ஒவ்வொருத்தருமே நிச்சயமாக குழந்தையின்மை பிரச்சனைக்கு நீங்கள் ட்ரீட்மெண்ட் பார்த்தாலும், ஃபெர்டிலிட்டி பார்த்தாலும், என்ன எந்த மெடிசன் பார்த்தாலும், சித்தா பார்த்தாலும், நீங்கள் அதெல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் பாருங்கள், வேணாம்னு சொல்ல, நிப்பாட்டுங்கன்னு சொல்லலை. ஆனால் இந்த அம்பாள் கிட்ட போய் நீங்கள் சரணாகதி அடையும் போது அது விஷயம் உங்களுக்கு கை கொடுத்து, ட்ரீட்மெண்ட் கை கொடுத்து இம்மிடியட்டாக உங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கும். அந்த இடத்துல போய் நீங்கள் சீமந்தம் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அப்போ அந்த அம்பாளுடைய அனுகிரகத்தை நீங்களும் உணர முடியும். நாங்கள் உணர்ந்த விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறோம். அது ஒரு மிகப்பெரிய ஒரு பிராத்தம் உங்களுக்கு கிடைக்கும்.
நீங்க சொல்லும் போதே அப்படியே புல்லரிக்குது எனக்கு. நூறு பேருக்கு சீமந்தம் இது இப்ப வரைக்கும் நடந்துட்டு
ஆமாம் ஆமாம், இன்ன வரைக்கும் அதாவது ஒரு சின்ன இடம் அது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அப்படி அப்படியே தனித்தனியாக ஒரு ஒரு ஃபேமிலியாக நிற்பாங்க. அங்கங்கே ஃபங்க்ஷன் இருக்கும். அந்த சீமந்தத்தப்ப அந்த அஞ்சு அஞ்சு சாதம் வச்சு பிளேட்டில் கொடுப்பாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா அங்கே ஃபுல்லாக எல்லார் கையிலையும் ஒரு ஒரு பிளேட் இருக்கும். ஃபுல்லாக கலர் கலராக சாதமாக இருக்கும். ஒரு ஒரு திருவிழா போல் இருக்கும் அங்கே. நீங்கள் ஒரு முகூர்த்தம் அன்னைக்கு சும்மா போய் அங்கே விசிட் பண்ணி பாருங்கள், எவ்வளோ பேருக்கு அங்கே பூ முடிக்கிறாங்க, எவ்வளோ பேருக்கு சீமந்தம் பண்ணுறாங்கன்னு கணக்கே இருக்காது. உங்களால் எண்ணவே முடியாது.
அது ஒரு மிகப்பெரிய விசேஷம். அந்த இடம் குழந்தைக்காகவே, குழந்தை உற்பத்திக்காகவே, குழந்தை தங்குவதற்காகவே அந்த அம்பாள் அந்த இடத்துல போய் உட்காந்துருக்கா. அந்த இடத்துடைய வாஸ்து அமைப்பு அது. அந்த அம்பாளுடைய அனுகிரகம் மிகப்பெரிய அனுகிரகம். அதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு கட் கட்டுரைக்குள்ளெல்லாம் எழுத முடியாது. அவளுடைய சக்தியெல்லாம் அவ்வளோ அபரீத சக்தி வாய்ந்த இடம். எவ்வளோ பேருக்கு சக்ஸஸ் கொடுத்தது. இதுக்கப்புறம் இந்த வீடியோ மூலியமாக இன்னும் எவ்வளோ பேருக்கு சக்ஸஸ் கொடுக்க போகுது. திருவள்ளூர் மாவட்டம் putlur பூங்காவனத்தம்பாள், அங்காளம்மனை பூங்காவனத்தான் பேர் வச்சிருக்காங்க. பெரிய விசேஷம், மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய இடம்.
நம்மளுக்கு வந்து குழந்தை பாக்கியம் வரணும் அப்படின்னா கண்டிப்பா அந்த கோவில் போகணும் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அதுக்கு முன்னாடி இந்த திருமணம் ஆகாதவர்கள், இப்ப இந்த நைன்டிஸ் கிட்ஸ்லாம், இப்போ இப்போ டூ கே கிட்ஸ்லாம் கல்யாணம் பண்ணிட்டு போறாங்க.
ஆமா ஆமா. கல்யாணம் பண்ணி குழந்தையே இருக்கு எனக்கு தெரிஞ்சு டூ கே கிட்ஸுக்கு.
ஆமா, ஆனா இந்த நைன்டிஸ் கிட்ஸ் இன்னும் எனக்கு கல்யாணம் ஆகல, அமையல அப்படின்னு நிக்கிறாங்க இல்லையா?
ஆ ஆமா,
அவங்களுக்கு இந்த மாதிரி கோவில் ஏதாவது இருக்கா?
நிச்சயமா இருக்கு. இந்த பெரும்பாலும் இந்த நைன்டி கிட்ஸ்ன்னு எடுத்தீங்கனாலே இந்த தொண்ணூறுலேருந்து தொண்ணூற்றி ஒம்பது வரைக்கும் பிறந்தவங்க எனக்கு தெரிஞ்சு என்னுடைய ஆராய்ச்சியில் தொண்ணூறு சதவீதம் காதல் தோல்வி அடைந்தவர்கள். நைன்ட்டியில் பிறந்துட்டாங்க காதலில் தோக்கணும் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்குது. அதுக்கு ஒரு நியூமராலஜி கணக்கு இருக்குது, நான் அதை அப்புறம் பின்ன சொல்கிறேன். இந்த நைன்ட்டியில் பிறந்தவங்க ஜெயிக்கணும் அப்படின்னா, திருமணம் ஆகணும் அப்படின்னா நிச்சயமாக அவர்களுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு இதுவரை வெளியே சொல்லாத ஒரு கோயிலை தனி வீடியோவை பதிவு செய்கிறேன். காத்திருந்து பார்க்கட்டும்ன்ற.
ஓகே.
ஓ ஜஸ்ட் லைக் தட்டுன்னு எல்லாருக்கும் சொல்கிற மாதிரி நைன்ட்டிக்கு சொல்லிட முடியாது. ஏன்னா வாழ்க்கையில் ஒன்றும் வேலை கிடைக்காது, கிடைச்சாலும் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் சம்பளத்துக்கு வேலை கிடைக்கும். அப்படியே அவன் ஒரு லட்சம் வாங்குறான்னா ப்ரெஷர் இருக்கும். திருமணம் பண்ணிட்டா எதிர்பார்த்த மாதிரி மனைவி இருக்காது. இப்படி பல சிக்கல்களை சந்தித்து கொண்டே நாள்தோறும் சந்திக்கிறவன் தான் அந்த நைன்டி கிட்ஸு. ஆனால் நைன்டி கிட்ஸுக்கு ஸ்பெஷலாக, ஏன்னா இவ்வளோ நாளாக பட்டாங்க, இதுக்கப்புறமா கொஞ்சம் மாறணும்ல. அதனால நிச்சயமாக நம்ம அதுக்குண்டான அந் அந்த நோய்க்கு ஏற்ற டோஸை கொடுத்தா தான் அந்த நோய் சரியாகும். அப்போது நைன்டி கிட்ஸ் ஸ்பெஷல்னே போட்டு நம்ம ஒரு வீடியோ போடுவோம், புரியுதுங்களா? அது ஒன்லி ஃபார் நைன்டி கிட்ஸுக்குனே போடுவோம். அதுக்காக சில ஒர்க்லாம் பண்ணுவோம், பண்ணி நம்ம விஷுவலில் சில கோயிலெலாம் காட்டி நம்ம போடுவோம். பாவம் இல்லை, அதனால் போடுவோம்.
ஆமா, கண்டிப்பா நானும் ஒரு நைன்டிஸ் கிட் தான். ஸோ கண்டிப்பா ஸோ இந்த நைன்டிஸ் கிட்ஸ்க்குன்னு இருக்க ஒரு பிரத்யேகமான ஒரு கோவில்.
நீங்கள் நைன்டி கிட்ஸில் நீங்கள் எவ்வளோ பேர் வேணாலும் எடுத்து பாருங்கள். Two K kids, ninety kids, eighty கிட்ஸ்லாம் பாருங்கள். நைன்டி கிட்ஸ் எல்லாருமே மேக்ஸிமம் பெண்ணாக இருக்கட்டும் ஆணாக இருக்கட்டும் எல்லாருமே இந்த வேலை மேலே ஒரு மோகம் இருக்கும். ஒர்க் மேலே, கல்யாணம் ஆனாலும் வேலைக்கு போவேன், கல்யாணம் ஆனாலும் பிஸ்னஸ் செய்வேன் இப்படின்னு எல்லாருக்குமே இந்த பெண்களாக இருந்தாலும் ஆண்களுக்கும் இந்த வேலையில் அதிக கவனம் வந்து நைன்டி கிட்ஸுக்கு இருக்கும். சார் அப்போ எயிட்டி கிட்ஸுக்கு இருக்காதா அப்படின்னு கேட்காதீங்க. எயிட்டி கிட்ஸுக்கும் இருக்கும். அது வேறு மாதிரி தாக்கமாக இருக்கும், இது வேறு மாதிரி தாக்கமாக இருக்கும். இதெல்லாம் ஒரு சில காரணங்கள் இருக்குது.
ஓகே, ஸோ கண்டிப்பா அடுத்த வீடியோவுக்கு எல்லாரும் வெயிட் பண்ணி இது பார்ப்பாங்க.
நிச்சயமாக அடுத்து வரக்கூடிய வீடியோ வந்து நைன்டி கிட்ஸ் ஸ்பெஷல் தான்.
ஸோ இந்த நீங்க இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி இந்த கருத்தரித்தல் அப்படின்ற ஒரு விஷயம் ஆஹ் இப்ப இருக்க காலகட்டத்துல அது ரொம்ப நார்மல் ஆயிடுச்சு இல்லையா?
ஆ ஆ கரெக்ட்.
அது வந்து அதுவுமே ஜாதகம் ரீதியா பார்த்து
ஆமாம், ஜாதகம் ரீதியாக நிச்சயமாக அவர்களுக்கு அந்த கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனையை அது கொடுத்திருக்கும். குருவோ சந்திரனோ நிச்சயமாக பாதிக்கப்பட்டிருக்கும், இல்லாமல் இருக்காது. அப்படி அந்த விஷயத்தையும் பிரேக் பண்ணி உடைக்கிறது இந்த மாதிரி பூங்காவனத்தால் இவங்களுடைய அனுகிரகத்தால் அது உடையும். குழந்தை அனுகிரகத்தில், இறைவன் அனுகிரகத்தில் குழந்தை பிறக்கும். ஜாதகத்தில் இல்லாத விஷயம் லைஃப்பில் நடக்காது. கிரகங்கள் தானே முடிவு பண்ணுது, நம்ம வாழ்க்கையே அதானே முடிவு பண்ணுது. நீ என்ன பேசணுன்றதே அதான் தீர்மானிக்கும். அப்படி இருக்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அது வேலை செய்யும்.
சரி, நீங்க இந்த குழந்தையின்மைக்காக ஒரு கோவில் ஒண்ணு சொல்லியிருந்தீங்க இல்லையா? ஆஹ் பூங்காவனத்தால், கரெக்டா?
ஆமாம்,
ஸோ அந்த அம்மனை நம்ம வழிபடுறதுக்கு முறைன்னு ஒண்ணு இருக்கா?
இருக்கு இருக்கு.
அதுக்கு என்னென்னலாம்
எந்த கோயிலுக்கு போனாலும் முதல்ல நீங்கள் பிறந்த கிழமைக்கு போங்கன்ற.
நம்ம எந்த கிழமையில பிறந்தோமோ அந்த
இப்போ ஒரு தம்பதிக்கு குழந்தை இல்லைன்னா அந்த தம்பதி எப்போ பிறந்தாங்களோ அந்த கிழமையை எப்போ போங்க. இப்போது டவுட் வந்துடும், சார் என் மனைவி வெள்ளிக்கிழமை, நான் செவ்வாய்க்கிழமை, எங்கே சார் போகணும் அப்படின்னு ஒரு கேள்வி வந்துடும். சரிங்களா? நிச்சயமாக பெண்கள் பிறந்த கிழமை தான் முதன்மை எடுத்துக்கணும், மனைவி பிறந்த கிழமை தான் முதன்மை. ஆனால் மருந்து இப்போ குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட்னும் போது மேக்சிமம் மருந்து வந்து அவங்க தான் எடுத்துப்பாங்க. இப்போ ஃபெர்டிலிட்டின்னும் போது கூட அந்த கருத்தரிப்பு மையத்தில் கருமுட்டியில் தாங்குவது வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ரீட்மெண்ட்டை வந்து பெண்கள் தான். பெண்களுடைய கிழமை முதன்மையாக எடுத்துக்கணும். எடுத்து அந்த மாதிரி போய் அவங்க பிறந்த கிழமைன்ற அந்த அம்பாளை பார்த்து கண்டிப்பாக வெறுங்கையில் தயவு செஞ்சு பார்க்க. என்றைக்குமே ஆலயத்துக்கும் குருவையும் பெரியவங்களையும் வெறுங்கையில் பார்க்கக்கூடாது, பலன் அளிக்காது. ஒரு மாலையை வாங்கி போய் போடுங்க, அம்பாளை பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்ட் ஆன உடனே ஒம்போதாம் மாதம் இல்லை அஞ்சாம் மாதம் வந்து இங்கே நாங்கள் பூ முடிக்கிறோம் இல்லை சீமந்தம் பண்ணுறோன்னு வேண்டிக்கிட்டு வாங்க, அது அப்படியே நடக்கும். அதில் துளியளவு மாற்றம் இல்லை. நடந்த பிறகும் ஒரு வருஷம் கழிச்சு நம்ம வீடியோ கேட்டு கமெண்ட் பண்ணுங்க வந்து.
பொதுவா இந்த அம்மன் கோவில்ல இந்த பொங்கல் வைக்கிற வழக்கம் ஸோ இந்த அம்மனுக்கும் அந்த
இருக்கு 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 இருக்கு. தாராளமாக வைக்கலாம், தாராளமாக வைக்கலாம். அதெல்லாம் ஒன்றும் ஒன்றும் தாராளமாக நீங்கள் பொங்கல் வைக்கலாம், தொட்டில் கட்டலாம். மெயினாக அந்த அம்பாள் கிட்ட போயிட்டு நீங்கள் பிரார்த்தனை பண்ணி தொட்டில் கட்டிட்டு பொங்கலோட வைக்கிறத தாராளமாக வச்சுட்டு வாங்க. அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனால் அம்பாள் கிட்ட நீங்கள் பிறந்த அன்னைக்கு பிரார்த்தனை பண்ணீங்க, அது வெற்றியை கொடுக்கும்.
சில பேர் வந்து இந்த குழந்தையின்மை அதெல்லாம் எனக்கு வந்து குழந்தை பாக்கியம் இருக்கு, ஆனா எனக்கு ஆண் குழந்தை தான் வேணும், பெண் குழந்தை தான் வேணும் அப்படின்ட்டு சொல்றாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
ஆனா அது எந்த அளவுல சாத்தியம்?
அதாவது இந்த குழந்தை பிறக்கிற விஷயம் நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க. குழந்தை பிறக்கிறதுக்கு லக்னம் குறித்து கொடுங்க, டைம் குறித்து கொடுங்க, நட்சத்திரம். நான் செய்ய மாட்டேன். அதெல்லாம் இயற்கை விதிமீறல். அதெல்லாம் அதெல்லாம் இயற்கையாக நடக்கக்கூடிய விஷயம். அதை போய் நம்ம வந்து செயற்கையாக மாற்றும் போது அது கண்டிப்பாக அவங்களுடைய லைஃப்பில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அதேமாரி பெண் வேணுமா ஆண் வேணுமா எல்லாம் வந்து நீங்கள் நீங்களாக என்ன தான் கேட்டாலும் பிரார்த்தம் உங்களுக்கு பெண்ணுனா பெண்ணு தான் பிறக்கும், ஆண்னா ஆண் தான் பிறக்கும். இல்லை சார் எனக்கு ஆண் தான் வேணும் சார், மூத்தது பொண்ணாக பிறந்துச்சு சார், வீட்டில் ஒரு ஆண் பையன் வேணே வேணும், எனக்கு கண்டிப்பாக வேணும்னா திருச்செந்தூர் முருகனை பிடிச்சிக்கங்க.
சரிங்க.
திருச்செந்தூர் முருகன் போனா ஆண் குழந்தை.
முருகன் கண்டிப்பாக ஆண் குழந்தை பிறக்கிறதுக்கு உண்டான அத்தனை பாசிபிலிட்டிஸும் அங்கே இருக்குது. அது ஆணாதிக்கம் நிறைந்த கோயில். சார் எனக்கு பெண் தான் சார் வேணும், மதுரை மீனாட்சியை பிடிச்சிக்கங்க, கண்டிப்பாக பெண் பிறக்கும். சரிங்களா? இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. கண்டிப்பாக இந்த பெண் குழந்தை தான் வேணும், ஆண் குழந்தை தான் வேணும் அப்படின்னா ரெண்டு கோயில் சொல்லியிருக்கேன். இல்லை சார் இது ரெண்டு குழந்தையுமே ஒரே இடத்துல பிரார்த்தனை பண்ணாலும் கிடைக்கும்.
ஓ,
அப்படி ஒரு இடம் இருக்குது, அதை நாம் தனியாக பேசுவோம்.
ஸோ ரொம்ப அழகா இப்போ இருக்க காலகட்டத்தில் இந்த குழந்தையின்மை அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு அழகான ஒரு கோவில் பற்றி நீங்கள் சொன்னீங்க. எனக்கே அது புதுசாக இருந்துச்சு, அம்மன் அந்த வடிவில் இருக்காங்களா அப்படின்ற போது.
உண்மை உண்மை.
அண்ட் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நிறைய விஷயங்கள் எங்க கூட ஷேர் பண்ணது. மற்றொரு நிகழ்ச்சியில சந்திக்கலாம். ரொம்ப நன்றி.